கோபி மாதிரி பச்சோந்திகளுக்கு ராதிகா எடுத்திருக்கிற டிவோர்ஸ்ங்கிற உறுதியான முடிவு கரெக்டு தான் நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் அங்கே கோர்ட்டுக்கு போன ராதிகா கிட்ட கோபி எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம் தான் டிவோர்ஸ் வேணுங்கிற முடிவில் உறுதியாக ஜட்ஜ் கிட்ட சொன்னதால ஜட்ஜ் சொல்லிடுறாங்க, சரி இப்போ ஒரு பக்கம் உறுதியாக நீங்கள் ஜ டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டீங்க, ஆனால் இன்னொரு பக்கம் உங்களோட கணவர் இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், ஏன்னா அவளை கன்வின்ஸ் பண்ணனா அவள் மனசு மாறுன்னு சொல்கிறாரு, அதனால் என்னம்மா சொல்கிறீங்க ராதிகா அப்படின்னு கேட்குறாங்க ஜட்ஜ். உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா இல்லை நான் உறுதியாக இருக்கேன், இன்னும் எத்தனை நாள் எத்தனை வருஷம் எத்தனை மாதம் என்ன ஆனாலும் நான் என்னோட டிவோர்ஸ்லேருந்து பின்வாங்கிறதா இல்லவே இல்லை, அதனால் நீங்கள் இன்னைக்கே தீர்ப்பு எழுதிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே ஜட்ஜ் மேடம் கேட்குறாங்க கோபியை பார்த்து, என்ன சார் ஏன் உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்கள விட்டு வேணா கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, இருக்காங்க மேடம், இவரோட அம்மா இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கே இன்னும் கவுன்சிலிங் தேவைப்படுது, அந்த நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜட்ஜ் மேடம் சொல்கிறாங்க, அப்படியாம்மா சரி அப்போ நான் உறுதியாக தீர்ப்பு இன்னைக்கே வழங்கிடுறேன் பா, உங்கள் கூட உங்கள் மனைவி வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு உறுதியாக சொன்னதால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மன முறிவு உறுதியானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா வருத்தத்தோடையும் ஏனோ ஒரு மனசில்லாமையும் வெளியில் வர்றாங்க. பின்னாடியே ஓடி வந்து கோபி கேட்குறாரு ராதிகா கிட்ட, ராதிகா ஏன் ராதிகா நான் இவ்வளவு உன்னை கன்வின்ஸ் பண்ணியும் நீ கன்வின்ஸ் ஆகவே மாட்டேங்கிற, நான் என்ன அவ்வளவு பெரிய தப்பாக பண்ணிட்டேன், அதுவும் ஹார்ட் அட்டாக் வந்த சமயத்தில் ஏதோ எங்கள் அம்மா கூட கொஞ்ச நாள் இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி தான் நான் பாக்யா வீட்டுக்கு போனேன், மற்றபடி உன்னை விட்டுட்டு போகணும்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு கோபி. உடனே ராதிகா சொல்கிறாங்க, கோபி எல்லாம் முடிஞ்சாச்சு, இனி அதை பற்றி எல்லாம் எதுவுமே பேசாதீங்க, பழசை கிளறவும் வேண்டாம், நான் என் வழியை பார்த்துட்டு நான் போயிட்டே இருக்கேன், நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், ராதிகா என்ன ராதிகா நீ எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்க, இதுக்கு பதிலாக நான் செத்தே வேணாலும் போயிடுவேன், இன்னும் உன்னை விட்டுட்டு என்னால் வாழவே முடியாது, எனக்கு உன்னை அந்த அளவுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க கோபி. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஏன் கோபி ஏன் இப்படி பச்சோந்தி மாதிரி பேசுகிறீங்க, உங்கள் அம்மா கூட சேரும் பொழுது அம்மா இனியா செழியன்னு அவங்க கூட சந்தோஷமாக இருந்துட்டு என்னை பற்றி கொஞ்சம் கூட நினைக்கிறதே இல்லை, என்கிட்ட வந்தாலும் சும்மா அவங்களோட பெருமையை பேசிட்டு உங்கள் மனசு ஃபுல்லாக அங்கே தான் இருந்துச்சு, அதனால தான் நீங்கள் அங்கேயே சந்தோஷமாக இருக்கட்டும்னு நான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டு உங்களை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேனே, இப்போவாவது என்னை நிம்மதியாக விடுங்களே ப்ளீஸ் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க கோபி கிட்ட. உடனே கோபியும் சொல்கிறாரு, சரி ராதிகா சரி, நீ பெங்களூர் தானே போகிறேன்னு சொன்ன போ, ஆனால் போய் நீ கொஞ்ச நாள்லையே நான் உயிரோடு இங்கே இருக்க மாட்டேன், நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு நியூஸ் வரும், அப்போ வந்து என் பணத்துக்கு ஏதாவது மாலை வாங்கிட்டு வந்து போட்டுட்டு போ, அப்படியாவது என்னோட ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி நடிக்கிறாரு கோபி. உடனே ராதிகா சொல்கிறாங்க, என்ன கோபி கெஞ்சி பார்த்தீங்க கதறி பார்த்தீங்க, அதுக்கு எல்லாம் இந்த ராதிகா மசியலன்னு சொல்லிட்டு இப்போ இப்படி சென்டிமெண்ட்டாக பிளாக்மெயில் பண்ணால் இன்னும் பழைய ராதிகா கிடையாது. அச்சச்சோ கோபிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு பதறி அடிச்சுட்டு வர்றதுக்கு. அப்போ கூட நான் அப்படி தான் இருந்தேன். ஆனால் உங்கள் அம்மா நீங்கள் எல்லாரும் ஒருதலை பட்சமாக உங்களோட சந்தோஷத்துக்காகவும் சுகத்துக்காகவும் சுயநலமாக எப்படியெல்லாம் மற்றவங்களை ஏமாத்துவீங்க அப்படிங்கிறத நானும் பாக்யாவும் நல்லா புரிஞ்சுட்டோம்.
ஒரு
அதனால் தயவு செஞ்சு விட்டுருங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கார் ஏறி போயிடுறாங்க பெங்களூர் போகிறதுக்காக. அதுக்கப்புறம் டென்ஷன் ஆன கோபி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே இருக்காரு.
அப்
இப்போ ஈஸ்வரியும் செழியனும் காரில் வந்து பதறி அடிச்சுட்டு இறங்கி நிற்கிறாங்க கோர்ட்டுக்கு முன்னாடி. என்னப்பா கோபி என்ன ஆச்சு, தீர்ப்பு வழங்கிட்டாங்களா அப்படின்னு பதறி அடிச்சுட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சுமா அப்படின்னு அழுகிறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன்பா ஏன் நீ மட்டும் மனசை விட்டுறாதப்பா, என்ன தீர்ப்பாக இருந்தாலும் எனக்கு நீ தான் முக்கியம், உன்னோட உடம்பு உயிர் ரெண்டும் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி அப்படியே அங்கே தலையில கை வச்சுட்டு அப்படியே கீழே குத்த வச்சு உட்காந்துடுறாரு. அம்மா என்னை ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோட்ல உட்காந்துட்டு அழுகிறாரு கோர்ட்டுக்கு முன்னாடி. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, டேய் செழியா உங்க அப்பாவை எழுப்புடா, இப்படி உட்காந்துட்டு அழுகிறானே, போற வரவங்க எல்லாரும் பார்த்துட்டு அவனை சிரிச்சுட்டு போறாங்களே அப்படின்னு சொன்ன உடனே செழியன் சொல்றாரு, ப்ளீஸ் டாடி எந்திரிங்க, எதா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் நிதானமாக யோசிச்சு எதுவாக இருந்தாலும் டிசைட் பண்ணிக்கலாம், இப்போ எதுவும் வேண்டாம், இது ரோடு எல்லாரும் பார்க்குறாங்க டேடி அப்படின்னு செழியன் எழுப்ப போறாரு தன்னோட கையை பிடிச்சு தோலை தொட்டு கோபிய.
டாடி
அப்போ ஈஸ்வரி ஒரு பக்கமும் செழிய ஒரு பக்கமும் எப்படியோ அவரை எழுந்து நிற்க வச்சு காருக்குள்ளே ஏற்றி உட்கார வச்சிடுறாங்க. அப்போ வீட்டை நோக்கி செழியன் காரை ஓட்டிகிட்டே போறாரு. காருக்குள்ள அப்படியே தன்னோட அம்மா ஈஸ்வரி மேலே தோளில் சாஞ்சிடுறாரு கோபி. அப்போ ஈஸ்வரி கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. எந்த நேரத்துல தான் நீ பிறந்தையோடா கோபி, இந்த மாதிரி இந்த படுபாவிங்களை கல்யாணம் பண்ணிட்டு உன்னோட திருமண வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சே, ஐயோ கடவுளே உனக்கு ஒரு ஈவு இறக்கமே கிடையாதா, என் புள்ள ஹார்ட் அட்டாக் வந்தவன் அந்த ராதிகா போனவன் பேசாம இருக்க வேண்டியது தானே, இப்பதானே இவனுக்கே ஹார்ட் அட்டாக் வந்து ஆப்ரேஷன் பண்ணி மூணு மாசம் ஆகுது, அதுக்குள்ள அவ அடிதடியா உடனே டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நோட்டீஸை அனுப்பி என் பிள்ளைய எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ படுத்திட்டாளே. டேய் கோபி அவ போனா போறாடா, நானும் உனக்கு எத்தனை தடவை எடுத்து சொல்லிட்டேன், ஆனாலும் நீ என்னமோ ராதிகா ராதிகான்னு கிடந்து உருகிற, இதை நினச்சாவே எனக்கு நெஞ்சு வலி வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்குடா, உன்னை எப்படி உன் மனசை மாத்துறதுனே எனக்கு தெரியலடா கோபி அப்படின்னு அழுகிறாங்க. முன்னாடி கார் ஓட்டிகிட்டே செழியன் சொல்கிறாரு, பாட்டி அழாதாங்க பாட்டி, அது வீட்டில் போய் நம்ம டேடிக்கு ஆறுதல் சொல்லி ஏதாவது ஒரு டெசிஷன் எடுத்துக்கலாம், நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்
அப்படியே அங்கே பாக்யாவோட வீட்டுக்கு முன்னாடி காரை நிறுத்திட்டு ஒரு கை தாங்களா கோபிய செழியன் ஒரு பக்கமும் ஈஸ்வரி ஒரு பக்கமுமா உள்ள அழைச்சிட்டு வரும் பொழுது அங்கே டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்கங்கிற நியூஸை கேள்விப்பட்ட பாக்யா அப்படியே போய் அங்கே வாசல்ல நின்றுட்டு நிறுத்துங்க, அப்படியே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே ஈஸ்வரி அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. ஏய் பாக்யா, ஏன் என்னாச்சு? வெளியில போயிட்டு இப்போதானே உள்ள வர்றோம், அதுக்குள்ள என்ன பெரிய சத்தம் போட்டு இப்படி நில்லுங்கன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நான் பயந்த காலம் மலை ஏறி போச்சு, இப்பெல்லாம் நீங்க என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அவரை அப்படியே எங்கேயாவது ஆசிரமம் இருந்தால் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வாங்க, இல்லைன்னா இருக்கவே இருக்கு இவரோட க்ளவுட் கிச்சன், போய் அங்கேயே தங்கிட்டு போக சொல்லுங்க. இந்தாங்க இவரோட துணிமணி பையெல்லாம் ரெடியாக தான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிமணி பையன் எல்லாத்தையுமே முன்னாடி வீசுறாங்க. உடனே ஷாக் ஆகி ஈஸ்வரி, ஏய் பாக்யா என்ன நினச்சிட்டு இருக்க? நான் தான் உங்ககிட்ட காலையில் படித்து படித்து சொன்னனே, இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகிறான் கோபி, அங்கே என்ன முடிவு வந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் என் புள்ள இங்கே அவன் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கிறது வரைக்கும் நீ எதுவுமே பேசாத, எனக்காக வாயை திறக்காதன்னு கெஞ்சி கேட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை நீங்களும் உங்கள் பிள்ளையும் நினச்சா கெஞ்சி கேட்பீங்க, கொஞ்சம் புத்தி மாறுனா உருட்டி மிரட்டி பார்ப்பீங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு பொண்டாட்டியா ஒரு மருமகளா வந்தவங்க பயந்துட்டே காலம் முழுக்க உங்களுக்கு காலை கட்டிகிட்டே கிடக்கணும் அப்படிதானே ஆசை. அந்த காலம் எல்லாம் மலை ஏறி போச்சு. இன்னைக்கு எல்லா பெண்களுமே படிச்சிருக்காங்க, எல்லாருமே சுயமாக முடிவெடுக்கிற அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. உங்கள் பையன் இங்கே வேண்டானா அங்கே, அங்கே வேண்டானா இங்கேன்னு ரெண்டு பக்கமும் மாறி மாறி குடும்பம் நடத்தணும்னு ஆசைப்பட்டா எந்த பொண்டாட்டி தான் ஒத்துக்குவா? அப்புறம் நீங்கள் ராதிகாவை பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற பாக்யாவை செழியன் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், டேடி இங்கே இருக்கக்கூடாது, இப்போவே பாட்டி அவரை நம்ம க்ளவுட் கிச்சனில் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்துடலாம், எடுங்க அந்த பையெல்லாம் அப்படின்னு பல்டி அடித்து பாக்யாவுக்கு சாதகமாக பேசுகிறாரு செழியன். உடனே உள்ளிருந்து வந்த இனியாவும், ஆமா டேடி நீங்கள் அங்கே போய் க்ளவுட் கிச்சன்லையே தங்கிக்கிங்க, இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரையுமே பாவமாக பார்க்குற மாதிரி நடிக்கிறாரு கோபி. அப்போ பாக்யா நினைக்கிறாங்க, ஏண்டா உன் இஷ்டத்துக்கு பாக்யானா என்ன கேவலமாக நினச்சிட்டு எப்படி விட்டுட்டு போய் நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணின? அந்த நிமிஷம் என் மனசு எத்தனை பாடுபட்டிருக்கும். ரெண்டு பசங்க ஒரு பொண்ணுன்னு வயசானவங்க ரெண்டு பேருன்னு நினச்சி கூட பார்க்காம எல்லாத்தையும் அம்போன்னு விட்டுட்டு அன்னைக்கு ராதிகா பெருசுன்னு அவங்களையும் பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணுனியே, அப்போ இருந்த வழியை விட இப்போ உனக்கு நீ அனுபவிக்கிற வழியெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். ஏன்னா இப்போவும் நானாக ராதிகாவாகட்டும் ரெண்டு பேருமே மனசரிஞ்சு உனக்கு துரோகம்ங்கிறத பண்ணுனதே கிடையாது. ஆனால் நீ அப்படி கிடையாது, எனக்கும் துரோகம் பண்ணிட்ட, ராதிகாவுக்கும் துரோகம் பண்ணிட்ட. அதுக்கான தண்டனை இப்போ கோர்ட்டில் கொடுத்துருக்காங்களே டிவோர்ஸ், எனக்கும் நீ பண்ணுனியே டிவோர்ஸ், அது எல்லாமே உனக்கான தண்டனை தான்டா, எனக்கு க தண்டனை கிடையாது. நீ கொடுத்த டிவோர்ஸ் எனக்கு முன்னேறதுக்கான ஒரு அச்சாரம். அதனால தான் இந்த பாக்யா யாருன்னு முதல் முதலாக உன் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்னு சொல்லி தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து இன்னைக்கு கோடிக்கணக்கில் நான் வருமானம் வர்ற அளவுக்கு ஒரு இளம் தொழிலதிபராக முன்னேறி இருக்கேன்னா அதுக்கு அடித்தளமிட்டதே நீ தாண்டா. இப்போ உன் பொட்டி படுக்கை எல்லாத்தையும் தூக்கி வீசியிருக்கேன் பாரு, எடுத்துட்டு போடா வெளியில அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரி, ஏய் பாக்யா, என்ன இத்தனை நாளில் ஒரு நாள் கூட இப்படி நீ வாய் பேசுனதே கிடையாது, இப்போ என்ன உன் மனசில்? இனி ராதிகாவும் வேண்டான்ட்டா, அதனால் இவனுக்கு வழி இல்லை, இவன் நம்ம வீட்லேயே தங்கிடுவான்னு தானே பயக்கிற, பரவாயில்ல என் புள்ள எங்கேயாவது வெளியில் போய் தங்க வச்சு நானும் கூடவே போகிறேன். பொண்டாட்டிங்க வேணும்னா வேண்டான்னு சொல்லிடலாம், ஆனால் இப்படி ஹார்ட் அட்டாக் வந்து செத்து பொழைச்சவனை பெத்த தாய் நான் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் அடிக்கிறாங்க பாக்யா முன்னாடி ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை இந்த டைலாக் எல்லாம் வேண்டாம், உங்கள் பிள்ளைய சந்தோஷமாக நீங்கள் வச்சு பாருங்க, அதுக்கு யாரும் இங்கே தடை சொல்ல போகிறது கிடையாது, அதனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரி முறைச்சிட்டே, என்ன திமிரில் பேசிகிட்டு இருக்க பாக்யா, நீயே கொஞ்சமாவது பெரியவங்கன்னு மரியாதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உள்ளே இருந்து இனியா ஈஸ்வரியோட பொட்டி படுக்கையை எடுத்துட்டு வந்துட்டு, பாட்டி இந்தாங்க நீங்களும் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க.